என் பேர் எம் கிருஷ்ணனுங்க. நான் ஈபியில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகிட்டு இப்போ ஒரு 10 வருஷமாக மேக்ஸிமம் இயற்கை விவசாயம் செய்துட்டு வரேன். அடுத்தது நஞ்சில்லா உணவை மக்களுக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய பாலிசி. அதிகம் லாபம் வேணாம், வர வரைக்கும் வளைஞ்சாவே போதும். ரசாயன உரத்தை கம்ப்ளீட்டாக பயன்படுத்துறதில்ல. அடுத்தது வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு இதுதான் இது பண்ணுறது. பெருங்காய கரைசல், பால் பெருங்காயம்னு இருக்குது, அது மீன் அமிலம், இதை இது பண்ணுறதுங்க. தேவைப்பட்ட அடுத்தது இந்த புகையிலை, வசம்பு, இதை நறுக்கி நல்லா ஊற வச்சு, புகையிலை இதெல்லாம் ஊற வச்சு காய வச்சு அதை ஸ்ப்ரே பண்ணுறதுங்க. இந்த ஓரத்தில் பூச்செடி வந்து கேந்தி இதெல்லாம் வைக்கிறது பூச்சி கண்ட்ரோல் பண்ணுன்றதுனால இதை வைக்கிறேங்க. நெல் பயிர் வைக்கும்போது பெரும்பாலும் வேப்ப புண்ணாக்கு இதான் போடுவோங்க. வேறு எதுவும் ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் பால் பெருங்காயம் தான். அது எந்த பூச்சி வந்தாலும் நல்லா கண்ட்ரோல் ஆகுது பால் பெருங்காயம் பண்ணோம்னாக்கா. வசம்பு இதுதான். அது இந்த ஓரத்தில் மக்காச்சோளம், அடுத்தது இந்த ஆமணக்கு, இந்த பூச்செடி வச்சோம்னா பூச்சி ஓரளவுக்கு இதில் வந்து உக்காந்துட்டு பயிருக்கு போகாமல் கண்ட்ரோல் ஆகுதுங்க. இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் பத்மாபுரம் கிராமம்னு பேருங்க அந்த இடம்.